மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
அதில் நம்ம Trump சார் இப்போ பிரசிடென்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஏஜ் ஃபேக்டர் தான் மெயின் ரீசனாக இருக்கிறதா பார்க்குறோம். எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நான் இருக்கிறதே ஓல்டானாலும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத ஒரு மன உறுதியை பாராட்டலாம். பட் ஆனால் இயற்கை யாரை விட்டது? ஸோ இப்போ ஏஜ் ஆக ஏஜ் ஆக என்ன ஆகுதுன்னா, இந்த வெயினில் நிறைய வேல்வ்ஸ் இருக்கும். வெயினுக்குன்னு இருக்கிற ரத்த குழாய் வந்து கொஞ்சம் ரொம்ப கொலாப்சிபிளாக, கொஞ்சம் ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ ஏஜ் ஆக ஏஜ் ஆக இது கொஞ்சம் வீக் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்குன்னா, காலில் இருக்கிற அந்த ரத்தம் வந்து மேலே வர முடியல, கீழேயே தான் இருக்குன்னா அப்போ கால்களில் வீங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த கால்கள் வந்து ஆங்கிள் எடிமான்னு சொல்லுவாங்க, பீடல் எடிமான்னு சொல்லுவாங்க, வரும். கைகள் அதே மாதிரி சரியாக போக முடியலன்னா கைகள் வீங்க ஆரம்பிக்கும். இதுதான் அவருக்கு நடந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம முதல் பார்வை. அதாவது நுரையீரலில் போய் ரத்த குழாய் போய் அடைச்சி திடீர்னு உயிர் இழக்கிறது, இல்லைன்னா ஹார்ட்டில் போய் அந்த ரத்த குழாய் அடைச்சி திடீர்னு உயிர் இழக்கிறது. இது பேர் தான் பல்மனரி த்ராம்போ எம்பாலிசம். இது ரொம்ப டேஞ்சரஸ் கண்டிஷன். நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நல்ல படம் வந்து வசூல் ராஜா MBBSனு ஒரு படம் இருக்கும். அதில் கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காதீங்க சார், வெரிகோஸ் வெயின் வந்துருமாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ வெரிகோஸ் வெயின்ன்றது இந்த கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சியில் ஒரு அங்கம். அப்படி நம்ம கண்டுக்காம விடும் போது என்ன ஆகும்னா, அந்த வெயினில் ரத்த குழாய்கள் வந்து அந்த ரத்தங்கள் தேங்க தேங்க கால் வீங்க வீங்க உங்களுக்கு புண்ணு வர ஆரம்பிக்கும். அந்த பேர் தான் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வீனஸ் அல்சர்ஸ். அந்த வீனஸ் அல்சர்ஸ் செப்டிக் ஆகும். செப்டிக் ஆகும்போது கால் வெட்டுற நிலைமை ஏற்படும். இல்லைன்னா அந்த செப்டிக் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவி உயிரே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம உடம்புல எத்தனை ஹார்ட் இருக்குது? ஒரு ஹார்ட்டு தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக ரெண்டு ஹார்ட் இருக்குது. ரெண்டாவது ஹார்ட் எதுனா நம்ம கால் தான். ஏன்னா நம்ம ஒரு ஒரு டைம் நடக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்த வந்து பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ண பம்ப் பண்ண பிளட்டை மேலே தள்ளுது.
ஆனா என்னென்ன சார், இப்போ இங்க வந்து இந்த கால் வீங்கிறது பெரியவங்களுக்கு இதெல்லாம் சுகரோட ஒரு கனெக்ட் பண்ணி பேசுறாங்களே சார், அது என்ன
சார்? எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ணலாம் சார். அதாவது எக்ஸ்டர்னல் மார்க்கர்ஸ் மெடிசனில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து புல் அரிக்கும் பார்க்கும்போது. அவ்வளோ சயின்ஸ் கடவுள் நம்ம கண்ணு முன்னாடி காமிப்பார். இப்போ ஒரு கால் வீங்குது அப்படின்னா ஒரு கால் வீங்குதா, ரெண்டு கால் வீங்குதா, இதை வச்சே பல விஷயங்கள் பிரிக்கலாம். ஹார்ட் ஃபெயிலியரில் ரெண்டு கால் வீங்கும், கிட்னி சரியாக ஒர்க் ஆகலன்னா ரெண்டு கால் வீங்கும், லிவரில் பிரச்சனைனா ரெண்டு கால் வீங்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம உடம்புல ரத்தத்தை சர்க்குலேட் பண்ணுறதுக்கும் யூரினை வெளியேற்றுறதுக்கும் முக்கியமான உறுப்பு.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு Dr.Sabari அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். டாக்டர், சமீபத்தில் திரு Trump அவர்கள் பேசும்போது இதுவரைக்கும் பதவியேற்ற அதிபர்கள்லேயே நான் தான் வந்து ஹெல்த்தியான ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசி, எனக்கு எந்த டிசீஸும் இல்லை அப்படின்னு அவர் பேசியிருந்தார்.
வணக்கம் சார்.
ஆனால் இப்போ 2-3 நாளாக வந்து ட்ரம்ப்புக்கு வந்து என்ன மாதிரி அவர் கையில் படப்படையாக இருக்குது, கால்லாம் வீங்கி இருக்குது, ஏன் இப்படி இருக்காரு, அவர் உடல்நிலையில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்கும் போல இருக்குன்னு ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் மீடியாஸும் அதை கேரி பண்ணாங்க. இன்னைக்கு வெள்ளை மாளிகையிலேருந்து அஃபிஷியலாகவே அதை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நரம்பு சதை தொடர்பான ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே அவங்க சொல்கிறாங்க. அங்கங்கே சில வீக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனாலும் இதில் எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன டாக்டர், இது என்ன நோய்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நான் இருக்கிறதுலே ஓல்டானாலும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது அவர் மன உறுதியை பாராட்டலாம். பட் ஆனால் இயற்கை யாரை விட்டது அப்படின்னு நம்ம எப்பவுமே யோசிக்கணும். ஏஜிங் அப்படின்னும் போது வந்துட்டு வெளி தோற்றத்தில் அவருக்கு வெள்ளை முடி இருக்குது, அதே மாதிரி அவருக்கு ஸ்கின்லாம் ஃபேஸ்லாம் சுருங்க ஆரம்பிக்குது அப்படின்னும் போது வெளியவே இவ்வளோ தோற்ற மாற்றம் இருக்கும்போது உள்ளே இருக்கிற உறுப்புங்க மட்டும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. யாருக்குமே ஏஜ் ஆகுது, வெளியே உங்களுக்கு தோல் சுருங்குது, உங்களுக்கு முடி வந்து வெள்ளையாக மாறுது, உங்கள் கண்ணு பார்வை மங்குதுன்னும் போது உள்ளே இருக்கிற உறுப்புங்களுக்கும் அதே தானே நிலைமை. ஸோ உள்ளே இருக்கிற ஹார்ட்டுக்கும் வயசாகும், லங்ஸுக்கு வயசாகும், கிட்னிக்கு வயசாகும், லிவருக்கு வயசாகும். 70 வருஷமாக உழைச்சிக்கிட்டு இருக்கு சார். அப்படின்னும் போது இப்போ எவ்வளோ கேஸ் பார்க்குறோம், 35 40 வயசுல ஹார்ட் அட்டாக் அது இதுன்னு இறக்குறாங்கன்னும் போது 70 இயர்ஸில் வந்துட்டு டிசீஸ் வரலனா தான் அதிசயம். ஸோ இயற்கையை வந்து நம்ம யாரும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி இவருக்கு வந்து ஒரு நோய் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. அது வந்து வந்து ரொம்ப காமனான இயற்கையாக இந்த வயசாகிறது வர்றது தான். கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி அப்படின்ற மாதிரி ஒயிட் ஹவுஸ்லேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இது பேசிக்கலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரத்த குழாய்கள், உடம்பு உள்ள இருக்கிற ரத்த குழாய்கள் வந்து மெயின் வேலை என்னென்னா ரத்தத்தை வந்து ஹார்ட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறது. ஹார்ட்டில் வந்து லங்ஸ் வழியாக ஆக்சிஜன் பியூர் ஆகி திருப்பி நல்ல ரத்தத்தை வந்து ஆர்ட்ரி மூலியமாக உடம்பு ஃபுல்லாக போய் சேர்க்கறது. ஸோ கெட்ட ரத்தத்தை உடம்புலேருந்து ஹார்ட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது, நல்ல ரத்தத்தை ஆர்ட்ரி வந்து கொண்டு போய் வெளியே சேர்க்கும். இதில் ஜென்ரலாக வந்து இந்த நல்ல ரத்தத்தை கொண்டு போகிற ஆர்ட்ரி வந்து எப்பவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், பவராக இருக்கும். ஏன்னா வந்து ஹார்ட் அதை பம்ப் பண்ணி அந்த ப்ரெஷரில் வெளியே அனுப்புதுன்றதுனால அந்த பல்ஸ் நம்ம ஃபீல் பண்ணுறோம்ல, டிக் டிக் டிக். ஸோ ஒரு ஒரு பல்ஸும் அந்த ப்ரெஷர்னால வந்துட்டு ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகினே இருக்கும் பிளட்டு. ஆனால் இந்த உல்டாவாக இந்த கெட்ட ரத்தத்தை ஹார்ட்டு கொண்டு வந்து சேர்க்கறது வந்து வெயின், ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம வெயின்னு சொல்கிறோம். ஓகே, நம்ம வெளியெல்லாம் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் தெரியுதுல்ல அது எல்லாமே வெயின். இது எல்லாமே கெட்ட ரத்தத்தை ஹார்ட்டு கொண்டு வந்து சேர்க்கறது. இதுங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிடையாது. இதுங்களுக்கு மெயின் ப்ரெஷர் எதுனா நம்ம பண்ணுற ஆக்டிவிட்டி தான், நம்ம மசில் பண்ணுற கன்ட்ராக்ஷன், அதுதான் அதுங்களுக்கு மெயின் ப்ரெஷர். ஸோ இப்போ ஏஜ் ஆக ஏஜ் ஆக என்ன ஆகுதுன்னா இந்த வெயினில் நிறைய வேல்வ்ஸ் இருக்கும். வெயினுக்குன்னு இருக்கிற ரத்த குழாய் வந்து கொஞ்சம் ரொம்ப கொலாப்சிபிளாக கொஞ்சம் ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ ஏஜ் ஆக ஏஜ் ஆக இது கொஞ்சம் வீக் ஆகுது. ஸோ அந்த வெயின் வீக் ஆகிறது தான், அந்த வேல்வ்ஸ்லாம் வந்து லூஸ் ஆகிறது தான் அது வீனஸ் இன்சஃபிஷியன்சி அப்படின்னு மெடிக்கலில் நம்ம சொல்கிறோம். கிரானிக் அப்படின்னா என்னென்னா திடீர்னு ஏற்படாமல் நாள் கணக்காக ரொம்ப நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்ற மாதிரி லாங் டேர்ம் ஆகி தான் இந்த மாதிரி நடந்திருக்கிறதுன்றதுனால இது பேர் கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி அப்படின்ற மாதிரி லேபிள் பண்ணுறோம். கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி சொல்லக்கூடிய சிவிஐ வந்து ஜென்ரலாக ஏஜிங் பாப்புலேஷனில் ரொம்ப காமன்.
ஓகேங்களா? ரெண்டாவது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களும் ரொம்ப காமன். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் சின்ன வயசால் 30 வயசு தான் 40 வயசு தான் ஆகுது, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது வெயிட் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமான ரீசனாக இருக்குது. ரெண்டு. மூணாவது உடல் பயிற்சியே இல்லை, உக்காந்த இடத்துலையே வேலை, இல்லை நின்றுக்கிட்டே தான் வேலை, எனக்கு வந்து நடக்கிறதோ ஓடுறதோ அப்படின்ற மாதிரி எனக்கு வேலையே இல்லை அப்படின்னும் போது அவங்க அந்த குரூப்புக்கு ரொம்ப காமன். ரொம்ப காமனாக வந்து இதை நம்ம அதிகமாக பார்க்குறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் போலீஸ்மேன். ஏன்னா அவங்க நிறைய டைம் வந்து நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வேலையாக இருக்கும். அங்கேயே நின்றுக்கிட்டே அவங்க அந்த சைன் போர்டு இதெல்லாம் இப்போ கொஞ்சம் டிராஃபிக் ரூல்ஸ்லாம் மாறிடுச்சு, ரிமோட் மூலியமாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம 90s கிட்ல நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே உட்காந்த இடத்துல ரோட்ல இப்படி இப்படின்னு தான் ஆக்டிங் இருக்கும். ஸோ அதனால் இந்த சிவிஐன்றது இந்த 3 பாப்புலேஷன். அதில் நம்ம Trump சார் இப்போ பிரசிடென்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஏஜ் ஃபேக்டர் தான் மெயின் ரீசனாக இருக்கிறதா பார்க்குறோம். ப்ளஸ் வந்துட்டு அவருக்கு அந்த ஆக்டிவிட்டின்னும் போது நடக்கிறாரு போகிறாரு, உடல் பயிற்சி தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் மெயின் ரீசன் ஏஜிங். ஏஜிங்னால வந்து வெயின்ஸுக்கு வயசாயிடுச்சு. வெயின்ஸுக்கு வயசானது வெயின் வீக் ஆகுது. வீக் ஆகிறதுனால அது வந்து ரத்த குழாய்களை பம்ப் பண்ணி அனுப்ப முடியல. ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்ப முடியலன்னா அந்த இடத்துலயே ரத்தங்கள் சேர ஆரம்பிக்குது. ரத்தம் அந்த இடத்துல சேர ஆரம்பிக்குதுன்னா கொஞ்சம் வீக்கங்கள் ஏற்படுது. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்குன்னா காலில் இருக்கிற அந்த ரத்தம் வந்து மேலே வர முடியல, கீழேயே தான் இருக்குன்னா அப்போ கால்களில் வீங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த கால்கள் வந்து ஆங்கிள் எடிமான்னு சொல்லுவாங்க, பீடல் எடிமான்னு சொல்லுவாங்க வரும். கைகள் அதே மாதிரி சரியாக போக முடியலன்னா கைகள் வீங்க ஆரம்பிக்கும். இதுதான் அவருக்கு நடந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம முதல் பார்வை.
இப்போ பொதுவாக ஒரு காமன் மேன் டேர்ம்ல எப்போ அமெரிக்காவில் அவ்வளோ மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருக்கு, எல்லா அட்வான்ஸ்டாக அவங்க வச்சிருக்காங்க, அது உச்சபட்ச பவர்ல இருக்கிற ட்ரம்ப்புக்கே கால் வீங்குது கை வீங்குதுன்னா அப்போ அங்கே டாக்டர்ஸ்லாம் என்ன பண்றாங்க? இது வயசானா கூட அவருக்கும் அந்த மாதிரி வீங்குதுன்னா இது எப்படி அப்படின்ற ஒரு இயல்பான, ப்ளஸ் ஒரு பெரிய பணக்காரர் வேற, அதுவும் இருக்கும்போது அது எப்படி டாக்டர் அப்போ அங்கே அந்த மாதிரி கியூர் பண்றதுக்கான வாய்ப்புகள்?
இது கண்டிப்பாக ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க சார். இது ஈஸியாக, ஏன்னா இது வந்து ஒரு டேஞ்சர் கண்டிஷன் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு டேஞ்சர் கண்டிஷன்ஸ்க்கு லீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இருக்குது. என்னன்னா இதை அவங்க கரெக்டாக ட்ரீட் பண்ணாமல் விட்டாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் இவர் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுனால இவருக்கு உச்சப்பட்ட கேர் வந்து கிடைக்கும். ஆனால் சேம் இந்த விஷயம் வந்துட்டு எவ்வளோ மக்கள் வந்து நம்ம ஊரில் இதனால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம காய்கறி விற்கிற அம்மாலேருந்து, கீரை விற்கிற ஆயாலேருந்து, நம்ம உட்காந்து நின்றுக்கிட்டே இருக்கிற டிராஃபிக் போலீஸ்லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்துட்டு, நல்ல உதாரணம் சொல்லணும்னா ஒரு நல்ல படம் வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னு ஒரு படம் இருக்கும். அதில் கமல் சார் ஒரு டைலாக் சொல்லுவார், ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காதீங்க சார், வெரிகோஸ் வெயின் வந்துருமாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ வெரிகோஸ் வெயின்ன்றது இந்த கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சியில் ஒரு அங்கம். ஓகேங்களா? வெரிகோஸ் வெயின்ன்றது ஒரு அங்கம். வெரிகோஸ் வெயின்ன்றது என்ன, நம்மளுக்கு காலில் வந்து பாம்பு பாம்பாக டார்ச்சரஸாக தெரிகிற வெயின் தான் வெரிகோஸ் வெயின். ஏன் அது நடக்குதுன்னா அந்த வேல்வு வீக் ஆகிறதுனால தான் வந்து நடக்குது. இந்த வெயின்ஸ் வந்து ரொம்ப வீக்காகி லூஸ் ஆகிறது நடக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் யாரும் அதை கண்காணிக்க மாட்டாங்க. அந்த கால் வீங்கும், அந்த வெரிகோஸ் வெயின் வரும். அதிலே பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் நம்ம ஆளுங்க மூட்டை தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க அந்த வெயினோடையே. அதில் பார்த்தாலே கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே தான் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம்.
அப்படி நம்ம கண்டுக்காம விடும் போது என்ன ஆகும்னா, அந்த வெயினில் ரத்த குழாய்கள் வந்து அந்த ரத்தங்கள் தேங்க தேங்க கால் வீங்க வீங்க உங்களுக்கு புண்ணு வர ஆரம்பிக்கும். அது பேர் தான் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வீனஸ் அல்சர்ஸ். அந்த வீனஸ் அல்சர்ஸ் செப்டிக் ஆகும். செப்டிக் ஆகும்போது கால் வெட்டுற நிலைமை ஏற்படும். இல்லைன்னா அந்த செப்டிக் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவி உயிரே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நிறைய கேசஸ் வந்து நம்ம ஊரில் நம்ம ஸ்டான்லி ஜிஹெச்லேயோ கவர்மெண்ட் ஜிஹெச்லையோ நிறைய எல்லா ஜிஹெச்லையும் பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் நான் அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரியில் படித்தேன். தருமபுரி ஜிஹெச்சில் ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீனஸ் இன்சஃபிஷியன்சி வர்றதுனால உங்களுக்கு அங்கே ரத்தம் அங்கேயே தேங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த ரத்தம் வந்து கட்டிக்கும். இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரத்தம்ன்றது சீர்லேயே ஓடிக்கிட்டே இருக்கணும், ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு இடத்துல தேங்குதுன்னா அது கட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம உடம்புலேருந்து ரத்தம் வெளியே வந்த உடனே என்ன ஆயிடுது, கிளாட் அப்படின்னு சொல்கிற ரத்தம் கிளாட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ரத்தம் அதே இடத்துல நிற்குதுன்னா கிளாட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி கிளாட் ஆக ஆரம்பிக்கும் போது அது பேர் தான் வந்து வீனஸ் த்ராம்போசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப டேஞ்சர் கண்டிஷன். ஒரு இடத்துல ரத்தம் அங்கே கிளாட் ஆயிடுச்சுன்னா அந்த கிளாட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது அசைக்கிறீங்க, அது மாதிரி ஓடுறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா அந்த கிளாட் அங்கேருந்து டிஸ்லாஜ் ஆகி அப்படியே கிளம்பி மேலே வரும். அது பேர் தான் எம்போலஸ்ன்னு சொல்லுவாங்க. நேராக எங்கே வரும், சர்ருன்னு மேலே வந்து மேலே வந்து மேலே வந்து ஹார்ட்டுக்கு தானே ட்ரெயின் ஆகுது எல்லாமே. அப்போ ஹார்ட்டுக்குள்ளே போயிட்டு லங்ஸுக்கு போய் அடைச்சிக்கும், இல்லை ஹார்ட்டில் போய் அடைச்சிக்கும். இது பேர் தான் பல்மனரி த்ராம்போ எம்பாலிசம்னு சொல்லுவாங்க. அதாவது நுரையீரலில் போய் ரத்த குழாய் போய் அடைச்சி திடீர்னு உயிர் இழக்கிறது, இல்லைனா ஹார்ட்டில் போய் அந்த ரத்த குழாய் அடைச்சி திடீர்னு உயிர் இழக்கிறது. இது பேர் தான் பல்மனரி த்ராம்போ எம்பாலிசம். இது ரொம்ப டேஞ்சரஸ் கண்டிஷன். ஸோ இதனால இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுனால தான் இதை நம்ம முன்னாடியே கண்காணிக்கணும். இதை கண்காணிக்காமல் விட்டோம்னா என்ன ஆகுதுன்னா புண்ணாகுது, செப்டிக் ஆகுது, சீல் பிடிக்குது, ரத்த குழாய் அடைப்பு ஏற்படுது, ரத்த கட்டுகள் ஏற்படுது, அதனால டிஸ்லாஜ் ஆகி ஹார்ட்டுக்கு லங்ஸ்க்கு போய் அடிக்குது அப்படின்றது தான் நம்ம டேஞ்சர். ஆனால் இந்த விஷயங்கள் இவருக்கு நடக்காதுன்றது நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
பிரசிடென்ட்டா இருக்கிறார்.
கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா இப்போ இவருக்கு இந்நேரத்துக்கு அவருக்கு கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங் ஆரம்பிச்சிருப்பாங்க. கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ்னால் என்னென்னா ஒரு ஷாக்ஸ் மாதிரி, ஷாக்ஸ் நம்ம லூஸாக போடுறோம், அதுவே வந்துட்டு ஒரு 10 மடங்கு டைட்டாக போட்டால் அதுதான் கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங். ஸோ அந்த கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா அந்த வெயின் வந்து லூஸாக இருக்கிறதுல அந்த ஸ்டாக்கிங் போடும்போது டைட்டாகிடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பிளட் ஃப்ளோ அந்த ஸ்டாக்கிங்கே கொடுக்கும், அந்த அழுத்துற வேலையை. ப்ளஸ் வந்து அப்படி அழுத்துறதுனால என்ன ஆகும்னா பிளட் ஒரு இடத்துல தங்காது. ஸோ பிளட்டு வந்து மேலே ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி ரத்தக்கட்டுகள் ஏற்படாது. ப்ளஸ் அந்த வீக்கம் ஏற்படாது. இந்த கை வீக்கம் கால் வீக்கம்னு சொல்கிறாங்களா அதெல்லாம் ஏற்படாது. ஸோ இந்த கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ் இந்நேரம் வந்து பிரசிடென்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது இந்நேரத்துக்கு வந்துட்டு 3 ஷிஃப்ட்டுக்கும் ஃபிசியோதெரபிஸ்ட் உள்ளே வந்திருப்பாங்க. 3 ஷிஃப்ட்டுக்குமே ஃபிசியோதெரபிஸ்ட் மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா டார்சி ஃப்ளெக்ஷன் அண்ட் டார்சி எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. அதாவது காலை வந்துட்டு இப்படி மடக்கி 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 பண்ணுறது. இப்போ நம்ம உடம்புல எத்தனை ஹார்ட் இருக்குது? ஒரு ஹார்ட்டு தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக 2 ஹார்ட் இருக்குது. ரெண்டாவது ஹார்ட் எதுனா நம்ம கால் தான். காலு கீழே பின்னாடி வந்து ஒரு தசை இருக்குங்களே, நம்ம இப்படி பண்ணோம்னா அந்த கால் பின்னாடி ஒரு தசை இருக்குல்ல, அந்த தசை பேர் தான் வந்து கேஸ்ட்ரோனமியஸ் அண்ட் சோலியஸ்ன்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் பசங்களுக்கு இது ஒரு கொஸ்டின். ஸோ எது நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து செகண்ட் ஹார்ட்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த சோலியஸ்ன்ற அந்த தசையை தான்.
ஏன்னா நம்ம ஒரு ஒரு டைம் நடக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்த வந்து பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ணுது, பம்ப் பண்ண பம்ப் பண்ண பிளட்டை மேலே தள்ளுது. அதே தானே ஹார்ட் இங்கேருந்து உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமா, பம்ப் பண்ணி கீழே தள்ளுது.
ஹார்ட் இங்கேருந்து பம்ப் பண்ணி பிளட்டை கீழே அனுப்புது, அது கீழேருந்து பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி பிளட்டை மேலே அனுப்புது. அப்போ யார் ஒருத்தவங்க நடக்காமல் இருக்காங்களோ, யார் ஒருத்தவங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாமல் இருக்காங்களோ, அப்போ அந்த பம்பிங்ன்றது நடக்காது. அப்போ பம்பிங் நடக்கலைனா தான் இந்த கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி சீக்கிரம் வயசுலேயே வந்துடும். இப்போ வந்து 20 வயசுலேருந்து நம்ம உழைக்கிற வயசு நம்ம அப்படியே இருக்கணும்னா 45 50 வயசுலேயே இந்த Trump சருக்கு 70 வயசுக்கு வந்தது நம்மளுக்கு 40 இயர்ஸ்லேயே வந்துடும். அப்போ இதனால தான் வந்து டெய்லி வந்து வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க. ஏன்னா வாக்கிங் ஜாகிங் ஏன் சார் சொல்கிறோம், இப்போலாம் வந்து நம்ம வேலை செடென்ட்ரி ஆகிடுச்சு சார். இப்போ எம்ப வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உட்காந்த இடத்துல பேஷண்ட்டை பார்க்கறது தான் அதிகமாக இருக்கே தவிர அந்த காலத்து மாரி ஏர் உழுறதோ இல்லைனா வந்துட்டு வயலில் போய் நடக்கிறதோ விவசாயமும் இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஒர்க்கு போய் வந்துட்டோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள் சீக்கிரமாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம உடல் பயிற்சி தேவை. ஓகேங்களா? ஸோ இந்த கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சிக்கு முக்கியமான காரணம் வந்து உடல் பயிற்சி இல்லாதது. அப்போ அந்த மூணாவது ஹார்ட், அந்த ரெண்டாவது ஹார்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கேஸ்ட்ரோனமியஸ் சோலியஸ் மசிலை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இது வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் Trump சாருக்கு ஆரம்பிச்சிருவாங்க. கன்ஃபார்ம். அவங்க வந்து உடனே சார் டெய்லி 20 மினிட்ஸ் செஷன் எங்களுக்கு டைம் கொடுக்கணும் அப்படின்ட்டு மார்னிங்கும் வருவாங்க, மத்தியான டைம்லேயும் வருவாங்க, ஈவினிங்கும் வருவாங்க. வந்து இந்த எக்ஸசைஸ், அதே மாதிரி ஆர்ம்ஸ்க்கும் எக்ஸசைஸ், ஆர்ம்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ், எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் இதெல்லாம் கொடுத்து கையை இப்படி இப்படி பண்ணும்போது இந்த வீனஸ்லாம் வந்து ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபிசியோதெரப்பியும் அவங்க ஒரு ஆங்கிளில் பண்ணுவாங்க. இது ரெண்டு தான் மெயின். மூணாவது பிளட் தின்னர்ஸ் வந்து கொடுப்பாங்க. பிளட் தின்னர்ஸ் எதுக்குன்னா பை சான்ஸ் ரத்தம் கட்டிடக்கூடாது. ஏன்னா இதில் முக்கியமான காம்ப்ளிகேஷன் தான் சொன்னேன், ரத்தம் கட்டும் சார், ரத்தம் கட்டி அது போய் ஹார்ட்லேயோ லங்ஸ்லேயோ போய் அடைச்சிக்கலாம், அது பேர் தான் பல்மனரி எம்பாலிசம்னு சொன்னால, அது நடக்கக்கூடாதுன்ட்டு அந்த பிளட் தின்னர்ஸை கொடுப்பாங்க. இந்த மூணுமே by this time they would have started, அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா ஒரு பிரசிடென்ட். ஆனால் இதே விஷயம் நம்ம கடைக்கோடி மக்களுக்கு போய் சேரணுன்றது என்னோட ஆசை
ஆனா என்னென்ன சார், இப்போ இங்க வந்து இந்த கால் வீங்கிறது பெரியவங்களுக்கு இதெல்லாம் சுகரோட ஒரு கனெக்ட் பண்ணி பேசுறாங்களே சார், அது என்ன
சார்? எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ணலாம் சார். அதாவது எக்ஸ்டர்னல் மார்க்கர்ஸ் மெடிசனில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து புல் அரிக்கும் பார்க்கும்போது அவ்வளோ சயின்ஸ் கடவுள் நம்ம கண்ணு முன்னாடி காமிப்பார். இப்போ ஒரு கால் வீங்குது அப்படின்னா ஒரு கால் வீங்குதா ரெண்டு கால் வீங்குதா, இதை வச்சே பல விஷயங்கள் பிரிக்கலாம். இப்போ ஒரே ஒரு கால் தான் வீங்குதுன்னா ஜென்ரலாக அந்த சுகர் பேஷண்ட்டு அன்கண்ட்ரோலாக இருக்காங்க, அவங்களுக்கு அப்பப்போ அந்த டயபெட்டிக் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து சுகர் அன்கண்ட்ரோல் காலில் வந்து புண்ணு வரும், அது செப்டிக் ஆகும், சீல் பிடிக்கும், இந்த டிவிடி வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வீக்கத்துக்கு முக்கியமான காரணம். இந்த ஒரு கால் நான் ஒரு கேஸு தருமபுரியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸு, ஒரு கால் மட்டும் வந்து வீங்கிருக்கு இன்னைக்கு காலையிலேருந்து அப்படின்றது தான் கேஸு. என்னென்ன ரீசன்னே தெரியல, நாங்களும் வந்து செப்டிக் ஆகிடுச்சா சுகர் இருக்கா எல்லாமே செக் பண்ணுறோம், ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு கால் மட்டும் வந்து திடீர்னு வந்து வீக்கமாக இருக்குது. சரி உள்ள ரத்த குழாய் ஏதாவது அடைச்சிருக்கானா, அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அன்னைக்கு நைட்டை வந்து அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது பாம்பு கடிச்சிருக்கு.
ஓகேங்களா? அது பேர் தான் கிரைட்னு ஒரு பாம்பு. அது வந்து சைலண்ட் பைட்டர்னு பேர். ஓகேங்களா? அது கடிச்சதே தெரியாது, ஆனால் விஷம் மட்டும் ஏறும். அவருக்கு நாங்கள் கால் வீக்கம் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிரைட்டு வைப்பர், கரெக்ட், வைப்பர் பாம்பு. அந்த வைப்பர் பாம்பு அந்த இது கட்டுவெறின்னு சொல்லுவாங்கல்ல, அவன் தான் அந்த அவன் வந்து நைட்டு போட்டு போயிருக்கான். ஓகேங்களா? அவர் காலை அவர் தெரியாமல் நல்லா உறந்துக்கிட்டு இருக்காரு, விவசாயி தூக்கத்தில் இருக்காரு, அவர் ஒரு வழியில் வந்திருக்காருன்ட்டு கடிச்சிட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அதை நாங்கள் கண்டுபிடிச்சிக்கும் போது அதுவும் வந்து என்ன ஒரு ஜூனியர் இன்னொரு பையன் ஃபைனல் இயர் அவன் சொல்கிறான், அவன் தான் டார்ச் வச்சு அடித்து பார்த்துக்கிட்டு இருந்தான். டேய் என்னன்னே தரல கால்விங்கிற அவன், சார் இங்கே பாருங்க சார் என்னமோ பல்லு இது மாதிரி இது மாதிரி. அப்புறம் பார்க்கும்போது டே ஃபேங்கடா, அது அது கடிக்கும் போது இருக்கும்ல. ஏன்னா நம்ம ஊர் ஆளுங்க ஆல்ரெடி கருப்பாக இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியவும் தெரியாது. அதில் அவன் நல்ல வேளை அந்த பையன் கண்டுபிடிச்சி சொன்னான். அதுக்கப்புறம் தான் நான் போய் என்னோட ப்ரொஃபஸருக்கு சொன்னேன், சார் ஸ்னேக் பைட்டாக இருக்கலாமான்ட்டு. பாசிபிள்ரா, ஏன் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு அந்த ஆன்டி ஸ்னேக் வேணாமா ஆரம்பிக்கிறோம், அந்த பாம்பு கடி மருந்து. ஸோ ஒரு கால் வீங்குதுன்னா 100 காரணங்கள் நம்ம யோசிக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் இப்போ ரெண்டு கால் வீங்குதுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரே டைமில் ஒருத்தவங்க ரெண்டு கால் வீங்கி வராங்கன்னா நான் நிறைய வேற யோசிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் ஹார்ட் ஃபெயிலியரில் ரெண்டு கால் வீங்கும், கிட்னி சரியாக ஒர்க் ஆகலன்னா ரெண்டு கால் வீங்கும், லிவரில் பிரச்சனைனா ரெண்டு கால் வீங்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம உடம்புல ரத்தத்தை சர்க்குலேட் பண்ணுறதுக்கும் யூரினை வெளியேற்றுறதுக்கும் முக்கியமான உறுப்புகள். இப்போ கிட்னின்றது தான் நம்ம யூரின் வெளியே வருது. கிட்னி செயல்படலைன்னா அப்போ யூரினே வராது. அப்போ யூரின் வரலன்னா அப்போ பிளட்லாம் எங்கே தேங்க ஆரம்பிக்கும்? அந்த நீர், கெட்ட நீர்லாம் உடம்புலேயே தேங்க ஆரம்பிக்கும். அப்போ கால் வீக்கம், வயிறு வீக்கம், மூஞ்சி வீக்கம், எல்லா வீக்கமும் வர ஆரம்பிக்குது. அப்படின்னும் போது ஸோ அதான் நான் சொல்கிறேன், கால் வீக்கம்ன்றது வெறும் நம்ம சுகருக்குன்னு நம்ம சுருக்க முடியாது, ஒரு 100 காரணம் நம்ம போட முடியும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கால் வீக்கமா ரெண்டு கால் வீக்கமா அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கால் வீக்கம்னும் போது நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கேசஸ், பாம்பு கடி கேசஸோ, தேள் கடி கேசஸோ, இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கோ, சீல் பிடிச்சிருக்கோ, டிபிடியோ, இந்த மாதிரி. இன்னொரு முக்கியமான நோய் இந்த ஒரு கால் வீக்கம் ப்ளஸ் வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம அதை பார்க்க முடியல. ஏன்னா கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்னா தடுப்பூசி கொடுக்கணும், சுகாதாரத்துறைக்கு கொடுக்கணும். அது என்ன நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானைக்கால் நோய்.
ஆமா.
பார்த்துருக்கீங்களா? அந்த 1990s 80ஸ்லலாம் இருந்தோம்னா நம்ம தாத்தாங்க கால் பார்த்துருப்போம், ஒரு கால் மட்டும் அவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கும், யானை மாதிரியே ஒரு கால் இருக்கும், இன்னொரு கால் நார்மலாக இருக்கும்.
ம் ம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இருந்தது.
ஸோ அது பேர் தான் யானைக்கால் நோய். அதை நம்ம இதில் நம்ம இங்கிலீஷ் மெடிக்கல் டைமில் ஃபைலேரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஃபைலேரியாசிஸ் காஸ் பண்ணுறது உச்சேரியா பன்கிராஃப்டியோ பர்கை மலாயின்னு சொல்லிட்டு ஒரு கொசு, ஒரு டைப் ஆஃப் ஒரு இது, அது வந்து ஒழிக்கப்பட்டது. எதுனா சுகாதாரத்துறை இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக அந்த நோய் இப்போ filariasis is eradicated from India. அதில் தமிழகம் வந்து ஃபஸ்ட்டோ செகண்ட் மாநிலம் அந்த நோயை எராடிகேட் பண்ணுது. ஏன்னா சுகாதாரத்துறை அவ்வளோ நல்லா நம்ம வந்து மேல்மட்டு இருக்கிறோன்றதுனால. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து மெடிக்கல் சயின்ஸில் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த வீக்கோன்னு வரும்போது மைண்டு ரொம்ப ப்ராடாக வைக்கணும் ஒரு டாக்டர். ஓகேங்களா? அதே மாதிரி பேஷண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கால் வீங்குது அப்படின்னா நீங்கள் அதை அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. ஒரு காலாக வீக்கமாக இருந்தாலும் சரி, ரெண்டு கால் வீக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு கால் வீக்கம்னா இமீடியட்டாக போகணுன்னு நான். ஓகேங்களா? ரெண்டு கால் வீக்கம் அப்படின்னும் போது வந்து ஜென்ரலி ப்ரெக்னென்சியில் ரொம்ப நார்மல். அதே மாதிரி ரொம்ப நேரம் அந்த காலை தொங்க விட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சில கொஞ்சம் அந்த 40+ 50+ ஆன்டிஸ் லேடிஸ்க்கு காமன். ஏன்னா ஜென்ரலாக அவங்க ப்ரெக்னென்சி இந்த மாதிரி டைம் அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ப்ரெஷர் குழந்தைங்க இருக்கும். ஸோ அந்த அந்த வெயிட்டுனால அந்த வெயின்லேருந்து சப்ளை வராது. அதனால் ஜென்ரலாகவே உங்களுக்கு தெரியும்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏ டைட்டான வளையெல்லாம் போடாதடி, டைட்டானதெல்லாம் அந்த லூஸ் இதெல்லாம் எடுத்துரு, கொலுசெல்லாம் ரொம்ப டைட்டாக கட்டாத. ஏன்னா ஜென்ரலாக வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு நார்மல். மற்றபடி திடீர்னு உங்களுக்கு 2 கால் வீங்குதோ ஒரு கால் வீங்குதோன்னா நம்ம என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும். நம்ம ஊர் ஆளுங்க அதை கண்டுக்காமல் விட்டுடுறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வலியை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுக்காது. ஒரு டிஸ்கம்ஃபர்ட் நடக்கும் போது ஒரு வீக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர it's not causing a discomfort.
Yes sir, yes
நம்ம ஆளுங்க கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் அதை எப்படி ப்ரொலாங் பண்ணலாம், டாக்டர் கிட்ட போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு லோக்கல்லே நம்ம ஒரு ஆயின்மெண்ட்டை தேடிக்கிட்டு தடவிக்கிட்டு எண்ணெயை தடவிக்கிட்டு, I agree அது ஓகே. பட் ஆனால் வந்து ஒரு வாரம் 2 வாரம் தான் கட் ஆஃப். அதில் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா ஏன் இப்படி நடக்குதுன்னு போய் பார்க்கணும்ல. இப்போ சப்போஸ் கிட்னி ஃபெயிலியர் ஆகி உங்களுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் நாளாக கடக்க கடக்க அந்த கிட்னியில் ஒரு கற்கள் இருந்து மாட்டிக்கிட்டு இருக்கு, அதான் பிரச்சனைனா அதை நம்ம எடுத்து விட்டோம்னா அப்பயே கிட்னி சரியாயிடும்ல. நீங்கள் அதை ரொம்ப போக போக நம்ம கிட்னி பர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு கிட்னி இன்னொருத்தர் கிட்னியை வாங்கி உள்ளே வைக்கணுன்றது எப்படி முடியும்? அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 500 ரூபாய் ஒரு 1000 ரூபாயில முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த அப்புறம் ஒரு கிட்னி மாத்திரை சிகிச்சைன்றது 20-30 லட்சத்துக்கு வந்து நிற்குது. எங்கே போய் முடிகிறது நம்மளால? ஸோ அதனால் இதெல்லாமே வந்து மக்கள் யோசிக்கணுன்றதான் நம்ம பார்வை.
சார், இன்னொன்று வந்து trump அவர்கள் கை கொடுக்கும்போது இந்த கையில ஒரு பெரிய ஒரு படம் மாதிரியான ஒரு ஒயிட் கலர் டோன்ல இருக்கு, அதையும் போட்டோஸ் எடுத்து இது என்னங்கும் போது அவர் நிறைய பேரை சந்திக்கிறாரு, நிறைய அதிபர்கள் கை கொடுக்குறாங்க.
ம். ஆமாம். ஆமாம்.
கை கொடுக்கும்போது இந்த தசை செதுக்கள் இந்த நெர்வ்ஸ் எல்லாம் வந்து ஸ்டெயின் ஆகுது, அதனால வந்தது அது அப்படின்னு இன்னொரு ரிப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
சார் ஆக்சுவலாக வந்து ஜென்ரலாக சொல்லணும்னா நம்மலாம் வந்து
அப்படி ஸ்டெயின் ஆகுமா? அப்படி கை இப்படி ஷேக் பண்றது கொடுக்குறது அப்படிலாம் ஆகாது.
அவலாம் அப்படிலாம் ஆகாது சார். ஆகாது. ஜென்ரலாக நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நம்மளாம் கொடுத்து வச்சவங்க எதுக்குன்னா கருப்பாக பிறந்திருக்கும். வெள்ளையாக பிறந்தவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். அதுலேயும் நம்ம பஞ்சாபி ஆன்டிஸ்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா அவங்க நம்மளோட ஸ்கின்னும் ப்ளஸ் ஒயிட் கார ஸ்கின்னுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு நல்ல ஸ்கின் இது. இந்த பெர்ஷியன்னு சொல்கிறோம்ல, இந்த ஈரான், ஈராக்கு, பஞ்சாபி, சவுதி இந்த இருக்கிற அந்த ஒயிட் ஸ்கின்ஸ் சொல்கிறேன். ஆனால் அப்படியே கொஞ்சம் வெஸ்டர்ன் வேர்ல்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூரோப்பு, அதே மாதிரி நம்மளோட ஸ்டேட் சைடு போகிறீங்கன்னா ரொம்ப மோசம் சார் இந்த ஸ்கின்னு. ஸ்கின் கேன்சர் மோஸ்ட் காமனாக வந்து ஒயிட்ஸ்க்கு தான் வரும். ஸ்கின் கேன்சர்னு சொல்லக்கூடிய பேசல் செல் கார்சினோமா ஒயிட் ஸ்கின்னுக்கு தான் வரும். பிளாக் ஸ்கின்னுக்கு பெருசாக ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்மளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நல்ல மெலானின் கொடுத்துருக்கான், ஓகேங்களா, பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு மெலானினே கிடையாது, அதனால தான் வெள்ளையாக இருக்காங்க. அப்படி வெள்ளையாக இருக்கிறது அழகுன்னு பல பேர் உட்காந்து இங்கே நம்ம ஊர் வெள்ளையாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஏன்ற நான் நம்ம இப்படி இருக்கிறது தான் நல்லது, ஓகேங்களா. அது வந்து தயவு செஞ்சு யாரோ கலரை வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலருக்கு மாறினா நிறைய தோல்வியாதிகள் காத்துக்கிட்டு இருக்கு வரிசையாக, ஓகேங்களா. ஒன்று ஒன்றா ஒரு சன் பேர்ன்ஸில் ஆரம்பிச்சு, ஓகேங்களா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சன் பேர்ன்ஸ் ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆக்னிஸ், எல்லா ஸ்கின் ப்ராப்ளமும் சொல்லிகிட்டே போகலாம், ஓகேங்களா. அதில் வந்து இந்த ஒயிட் ஸ்கின்ஸ்க்கு வந்து நிறைய இந்த இதெல்லாம் இந்த ஜீரோடர்மா, அதுக்கப்புறம் வந்து அக்கந்தோசிஸ் நிறைய சொல்லலாம் சார், சோரியாசிஸ், எல்லா ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் ஒயிட்ஸில் ரொம்ப காமன் சார். ஸோ அதனால் அவருக்கு ஸ்கின்ல ஒரு இது நடக்குது அப்படின்னும் போது நம்ம ஒயிட் ஸ்கின்னும் போது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒன்று.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஏதாவது நம்ம ஊரில் பாருங்கள், என்ன சோப்பு போட்டாலும் சரி, எந்த ஆயில வேணால் போடுவான், நம்ம ஆளுங்க கூவ நதியிலே குளிச்சுட்டுலாம் வெளியே வருவாங்க, சூப்பராக இருப்பாங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு பூச்சி கடிச்சா கூட உடம்பு ஃபுல்லாக தடு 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 தடுன்னு ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு sensitive skin, they're not exposed. நிறைய ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்க, அது பேர் தான் ஹைஜீன் ஹைப்போதிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹைஜீனாக இருக்கிறவங்க நல்லது இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? அதான் ஹைஜீன் ஹைப்போதிசிஸ். நீங்கள் ரொம்ப நாளாக ஸ்டேட்ஸில் இருக்கிற ஒரு ஆளை கூட்டுட்டு வந்து டக்குன்னு இந்தியாவில் விடுங்களேன், இல்லை நம்ம பாகிஸ்தானில் விடுங்களேன், ஒரே நாளில் ஆள் வீசிங் வந்துடும், ஒரே நாள் ஆள் மூஞ்சி ஃபுல்லாக இது. ஏன்னா நம்ம ஊரில் லேண்ட் ஆன உடனே ஒரு 10 வகையான கொசு, 20 வகையானது எல்லாம் ரெடியாக இருப்பாங்க போடுறதுக்கு. நம்ம ஆளுங்கெல்லாம் அடாப்ட் ஆகிருப்பாங்க, அதெல்லாம் கொசு ஹே ஹை போடா அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு அதெல்லாம் புதுசு, கஷ்டம்.
கஷ்டம், சிரமப்படுவாங்க.
உள்ளே வந்த உடனே அந்த கொசு டிப்பு டப்புன்னு 2-3 கடிச்சதுன்னா உடம்பு ஃபுல்லாக தடதடையாகிடும். அந்த அளவுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்ன்ற. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால ப்ளஸ் ஏஜ் ஃபேக்டர்ஸ் என்ன மல்டி ஃபேக்டர்னால அந்த கை கொடுக்கும் போது அந்த கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து அவருக்கு ஆல்ரெடி கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சி இருக்குது. அதுலேயே என்ன சொன்னால் கை வீக்கம் இருக்கும், கால் வீக்கம் இருக்கும்ட்டு. அப்போ அந்த கை வீக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் வீக்கம் சரியாகாமல் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ ஸ்கின்ல கொஞ்சம் கொஞ்சமாக லேயர்ஸ் வந்து விரிய ஆரம்பிக்கும். எப்பவுமே ஒரு விஷயத்தை வீக்கமாகவே வச்சிருக்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு கால் வீங்கியே இருக்குன்னா அது ஈஸியாக அந்த கால் நீங்கள் வந்து நடந்து போகும்போது ஒன்று ஒன்றா வெடிப்பு விழ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதில் அடிப்படும், அதுக்கப்புறம் அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும், அப்புறம் அந்த வெடிப்பு பெருசாகும். அப்படி தான் அந்த புண்ணு ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி தான் இவருக்கு கையிலேயே நடந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம சைட்ல இருந்து என்னன்னா அந்த வீக்கத்தை முதல்ல ரிவர்ஸ் பண்ணணும், குறைக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது, அவருக்கு அவ்வளோ சென்சிட்டிவ் ஸ்கின் கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் இருக்குன்னா அவர் ஏன் கை கொடுக்குறாரு? அவர் நம்ம ஊர் பண்பாடு மாதிரி வணக்கம் சொல்ல ஆரம்பிக்கலான்றது நம்மளோட பாயிண்டாக இருக்கு.
அதுல இன்னொரு முக்கியமான ஒரு வார்த்தை, அவருடைய நீங்க சொன்ன மாதிரி சிறுநீரகம், அதுக்கப்புறம் வந்து நரம்பு, இது எல்லாமே நார்மலா இருக்கு, நீங்க பயப்பட தேவையில்லைன்னு அந்த ரெண்டு இதை மட்டும் கோட் பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம் டாக்டர்?
எந்த ரெண்டு இது கோட் பண்றாங்க சார்?
ஆக்சுவலா அந்த கால் வீங்கி இருக்கு, இதுக்கு சிறுநீரகமும் நரம்பு ஹார்ட்டுக்கும் எந்த சிக்கலும் இல்லை அப்படின்றதே ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஆ ஆ இல்லை, ஏன்னா அதான் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி கால் வீக்கம் அப்படின்னும் போது, அதுவும் ரெண்டு கால் வீங்குது அப்படின்னும் போது முக்கியமான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா heart failure, kidney failure, liver failure, இந்த மூணு தான். ஏன்னா இந்த மூணு ஏன் மெயினாக கோட் பண்ணுறாங்கன்னா இந்த மூணு தான் மெயின் காரணம் ஒன்று. ரெண்டாவது, இந்த மூணு வந்து உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள். ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் ஃபெயில் ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அடுத்தடுத்த நாட்களில் அவங்க எப்போ வேணால் இறக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு சமீபமாக ஒரு நடிகர் கூட மறைந்தார். அந்த ஹார்ட் ஃபெயிலியர்னால திருப்பி ஹாஸ்பிட்டல் போக முடியல, இறந்துட்டாருன்ட்டு.
ராஜேஷ்.
நடிகர் ராஜேஷ் சார். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கேசஸ் நிறைய பார்த்துருக்கோம். நடிகர் மாரிமுத்து சார்லேருந்து எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ அதனால் ஹார்ட் ஃபெயிலியர்ன்றது ரொம்ப டேஞ்சர். அதனால தான் மக்கள்கிட்ட தெரிவிக்கிறாங்க ஒரு இருதயம் நல்லா இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து கிட்னி. கிட்னின்றது வந்துட்டு உடனே உயிரிழக்கலனா கூட பட் ஆனால் வந்து ஒரு சிக்கல் என்னன்னா வாரம் வாரம் டயாலிசிஸ் போகணும். இல்லைன்னா வந்து இன்னொருத்தவங்க யாராவது கிட்னி கொடுப்பாங்களா, நம்ம மாற்றி வச்சுக்கலாமா? கிட்னியை மாற்றி வச்சாலும் அது ஒத்துக்குதா இல்லையா? இப்போ example super star Rajinikanth sir வந்து ஒரு அரசியலுக்கு வராதது காரணமே அதுதான் சொன்னார்.
புரியுது, மாத்தி வச்சாங்க.
எனக்கு இதெல்லாம் மாற்றி வச்சிருக்காங்கப்பா, இவ்வளோ பெரிய இது இருக்குது, எனக்கு கொரோனா டைமில் நான்லாம் போய் ஏதாவது ஆச்சுன்னா கஷ்டம்ப்பா அப்படின்ட்டு. ஸோ அப்போ இவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்குது கிட்னி ப்ராப்ளம். ஸோ அப்போ வந்து அங்கே யூஎஸ் மக்கள் கொஞ்சம் எஜுகேட்டடாக இருப்பதுனால அவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே ஸ்க்ரீனில் என்ன பார்க்குறோமோ அவ்வளோதான். ஆனால் அந்த ஊரில் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு சின்ன விஷயம் கொசு கடிச்சா கூட போய் சொல்லிடுவாங்க போல இருக்கு. அவங்க அவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறாங்க.
அவர் ஹார்ட்டு நல்லா இருக்குது, அவர் கிட்னி நல்லா இருக்குது, அவருக்கு வந்து வெறும் வந்துட்டு இந்த நரம்பு தான் வந்து வீக்காக இருக்குது, அது பேர் தான் கிரானிக் வீனஸ் இன்சஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட அவங்க பிரசிடென்ட்டோட என்டையர் டேட்டாவை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறோம். நல்லா பாராட்டக்கூடியது தான் இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.